மார்ச் மாதம் 25ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள், அவரது பெயரின் மாட்சிமை புகழ்ந்து பாடுங்கள், அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை. உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாக உம் எதிரிகள் உமது முன்னிலையில் கூனி குறுகுவர். அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர், அவர்கள் உம் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் 66 சங்கீதக்காரர் அழகாய் பாடுகிறார். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அனைத்துலகோரோடு இணைந்து உமது பெயரை ஆர்ப்பரித்து மாட்சிப்படுத்தி புகழ் பாக்களையும் நன்றி பாக்களையும் துதிகளையும் உமது பாதத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை பாதுகாத்து இந்த நாளில் நாங்கள் ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கும்படி உம்மை அன்பு செய்யும்படி எங்களை பெயர் சொல்லி கூட்டியிருக்கிற உம்முடைய அன்புக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஐயா நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிடுகின்றீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி நீர் எங்களை தாங்கிக் கொள்கின்றீர். ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு கொடுப்பதில்லை. எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஒரு தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலாக நீர் எங்களுக்கு நிறைவு செய்து தருகிறீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி, எங்கள் கண்ணீரில் அப்பா கண்ணீர் வராதபடி நீர் எங்களை தாங்கிக் கொள்கிறீர். அப்பா, நன்றி சொல்லி ஆராதித்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அன்னை மரியாளோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் எல்லா வானதூதர்களோடும் காவல் சமனசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் ஐயா, நீர் தூயவர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் பெற்று உம்மை அன்பு செய்கிற உம்மை ஆராதிக்கிற இந்த திருக்கூட்டத்திற்காக நன்றி ஆண்டவரே. நீர் பெயர் சொல்லி அழைத்தால் ஒழிய ஒருவரும் உம் அண்டை வர முடியாது என்ற வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை அழைத்திருக்கிறபடினால இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் நாங்கள் கூடியிருக்கிறோம் ஐயா. உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலி யாவற்றோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் என்று ஒரு மனதாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் சிறுமையுற்றவர்கள், ஏழைகள், எளியவர்கள். ஆனால் நீர் எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களுக்கு விடுதலை தருகிற தெய்வமாக நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் காலம் தாழ்த்தாமல் விரைந்து வந்து உதவி செய்கிற தெய்வமாக எங்களுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துகிறபடினால் உம்மை நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய முன்னறிவிப்பு நாளை அப்பா தாய் கன்னிமரியாளுக்கு கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை சொன்ன நாளை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, நீர் பெரியவர், நீர் சர்வ வல்லமையுள்ளவர். இந்த உலகத்தை நீர் எப்படி நேசித்தீர் என்றால் பிதாவே, உம்முடைய ஒரே குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பும்படி நீர் இந்த உலகத்தை நேசித்தீர். உலகத்தில் உள்ள ஒரு ஒரு மகனும் மகளும் அழிந்து விடாமல் நிலை வாழ்வு பெற்றுக் கொள்ளும்படி உம் திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவை சிலுவை மரணத்திற்கு நீர் ஒப்புவித்தீர். ஆமாண்டவரே, இயேசு ராஜாவே, அப்பா பிதாவுடைய திருவுளத்தை ஏற்று இதோ இதோ நான் என்று சொல்லி திருவுளத்தின் பிரகாரமாகவே இதோ விண்ணகத்திலிருந்து விண்ணக மகிமை துறந்து மண்ணகத்திற்கு நீர் ஒரு சிறு குழந்தை வடிவில் அவதரித்தீர். அதற்காக தாய் கன்னி மரியாளை அப்பா பிதாவே, நீர் தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே தாய் கன்னி மரியாளை தெரிந்தெடுத்தீர். ஒரு பாவமும் இல்லாமல் பாவமில்லாத பரிசுத்தரை உம் திருக்குமாரன் இயேசுவை ஒரே கடவுளை ஏதோ பாவமில்லாத ஒரு கன்னி கருதரிக்கும்படி ஏதோ அவரை உலகம் உருவாவதற்கு முன்பதாகவே நீர் தெரிந்தெடுத்தீர். அன்னை மரியாளின் மீது நீர் வைத்திருந்த உம்முடைய தெரிந்தெடுப்பிற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த தாய் கன்னி மரியாளை தெரிந்தெடுத்து உலக இரட்சகரான உலக மீட்பரான உம் திருக்குமாரன் இயேசுவுக்கு தாயாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாயாக நீர் கொடுத்ததற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இதோ கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று சொன்ன பொழுது இருதயத்துல கலக்கமும் பயமும் இருந்தாலும் குழப்பமும் இருந்தாலும் இதோ உனக்கு ஒரு மகன் பிறப்பார், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவாய் என்று சொல்லி ஒரு கன்னி எப்படி நான் கருவுற முடியும் என்று சொல்லி இருதயத்துல பயமும் கலக்கமும் கவலையும் குழப்பமும் சந்தேகமும் இருந்தாலும் கூட இதோ தூய ஆவி உன் மீது வரும், பரிசுத்த ஆவியானவர் உன் மீது நிழலிடுவார், அதனால் உம்மிடம் பிறக்க போகும் குழந்தை தூயது என்று சொல்லி உம்முடைய திருவுளத்திற்கு தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய மணவாட்டியாக தன்னை ஒப்பு கொடுத்து இதோ ஆண்டவருடைய அடிமை உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி வாழ்நாள் முழுவதும் திருவுளத்தை நிறைவேற்றி தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்த அன்னை மரியாளை இந்த நாள் நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். இந்த தாயை எங்களுக்கு தாயாக கொடுத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அப்பா, இதோ இந்த உலகத்தினுடைய எத்தனையோ மன்னர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள். அவர்களின் பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றதா என்றால் இல்லை. ஆனால் மனிதன் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மை இழந்த பொழுதே இதோ உம்முடைய பிறப்பு முன்னறிவிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, இயேசு என்னும் மெசியா எப்படி பிறப்பார், எங்கே பிறப்பார் என்பன போன்ற செய்திகளை இதோ பழைய ஏற்பாட்டில் முன்னறிவிப்பாக ஏசாயா புத்தகம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலும் நீர் எங்கே பிறப்பீர் என்பதை மீகா 5:2 நாங்கள் வாசிக்கின்றோம். ஆண்டவரே, அப்பா, முடிவில் இதோ ஒட்டுமொத்த இஸ்ராயல் ஜனமே மீட்பருடைய வருகைக்காக எத்தனையோ பெண்கள் காத்திருக்க ஏதோ அன்னை மரியாள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். உலகை மீட்க வேண்டும் என்ற உம்முடைய திட்டத்தில் மனிதர்கள் பங்கு பெற வேண்டும் என்பது உம்முடைய திருவுளமாயிருக்கிறது. பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் உம்முடைய மீட்பு திட்டத்தில் பங்கு கொள்ள தயாராகவில்லை. இன்றைய முதல் வாசகத்தில் ஆகாசு மன்னனை பற்றி நாங்கள் வாசிக்கின்றோம். உம் மீது நம்பிக்கை வைக்காமல் வேற்று நாட்டவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தான். அப்படி இருந்தும் அவனுக்கு ஆண்டவர் தாமே ஒரு அடையாளத்தை தருகின்றார். அவனோ உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவே இல்லை. இதற்கு முற்றிலும் மாறாக எங்கள் தாய் கன்னி மரியாள் ஒரு சிற்றூரை சேர்ந்தவள். இதோ எல்லாராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட அந்த சிற்றூரில் அன்னை மரியாள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி முழுவதுமாக தன்னை கையளிக்கிறார். மீட்பு திட்டத்தில் பங்கேற்கிறார். ஆம் என்று சொன்ன நாள் முதல், அப்பா கருவில் சுமந்த நாள் முதல் கல்லறையில் வைக்கும் நாள் வரைக்கும் பல்வேறு துன்பங்கள், பல்வேறு கண்ணீரின் பாடுகளின் மத்தியில் அன்னை மரியாள் நடந்து சென்றாள். ஆனாலும் கூட ஆம் என்ற அந்த வாக்குத்தத்தத்திற்கு, ஆம் என்ற அந்த வார்த்தைக்கு பிரமாணிக்கமாயிருந்து மீட்பு திட்டத்தை நிறைவேற்றும் அளவும், உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும் அளவும் அன்னை மரியாள் உமக்கு பிரமாணிக்கமாயிருந்தார். இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகிறேன் என்று சொல்லி இன்று இரண்டாம் வாசகத்துல பதிலுரை பாடலை நாங்கள் பார்ப்பது போல, படிப்பது போல இறை திருவுளத்தை முழுவதுமாய் நிறைவேற்ற அன்னை மரியாள் ஒப்பு கொடுக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அப்பா உம்முடைய திருவுளம் ஒன்றே எங்களது இலக்கு என்று அன்னை மரியாளை போல வாழ இன்றைய நாளில் நாங்களும் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரே, வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில் உம்முடைய திருவுளத்தை அறிவதற்கும் அந்த திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கும் நாங்கள் தவறி விடுகிறோம் ஐயா. எங்களுடைய சொந்த சுய விருப்பு வெறுப்புகள், எங்களுடைய சுய இன்பங்கள், எங்களுடைய திட்டங்கள், எங்களுடைய விருப்பங்களை மட்டுமே நாங்கள் நிறைவேற்றுவது அப்பா நாங்கள் குறியா இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையை நோக்கியே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்களை திருப்திப்படுத்தவும் எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் மட்டுமே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய திருவுளம் எது என்பதை அறிந்து அன்னை மரியாளை போல எங்கள் உடல், உள்ளம், ஆவி அனைத்தையும் உம் ஒருவருக்கே நாங்கள் ஒப்புக் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்பா, அன்னை மரியாளுடைய வல்லமையுள்ள பரிந்துரையோடு இந்த ஜெபத்துல இருந்திருக்கிற நாங்கள் யாவரும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எல்லா தருணங்களிலும் உம்முடைய திருவுளத்தை அறிந்து நிறைவேற்றுகிற ஒரு தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமாக, திருக்கூட்டமாக வாழ எங்களுக்கு நீர் வரமருள இந்த வேளையில எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஏமாற்றங்கள், அப்பா இருதயத்தில் இருக்கிற மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லி சுனிய கட்டுகள், உடல் அனுபவித்துக் கொண்டிருக்கிற உடல் ரீதியான பலவீனங்கள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுவதாக. அப்பா, இந்த உலகமும் உலகத்திற்குரியவைகளும் மூணு இயல்புகளும் ஒருபோதும் எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு, உம்முடைய திருவுளத்தை நாங்கள் அறிந்து அதன்படி செயல்படாதபடிக்கு தடையா இல்லாதவாறு உம்முடைய தூய ரத்தம் எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது, எங்கள் உறவின் மீது, எங்கள் உணர்வுகளின் மீது, நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களின் மீது, எங்கள் அர்ப்பணத்தின் மீது, எங்கள் குடும்ப வாழ்க்கையின் மீது ஊற்றப்படுவதாக ஐயா. எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் நிர்மூலமாக்கப்படுவதாக.
அப்பா, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்கள் விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய உம்மீது எங்கள் கண்களை பதிய வைத்து நாங்கள் விசுவாசத்தோடு வைராக்கியத்தோடு எங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கை ஓடி முடிக்கத்தக்கதான உம்முடைய பரலோக வல்லமை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம், உடைய பரிசுத்த ஆவியானுடைய உடனிருப்பு, உடைய பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதல் அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களை வழிநடத்துவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள அப்பா, வாழ்க்கையின் விளிம்பில, மரணத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் கவலைகளோடும் கண்ணீரோடும் வலிகளோடும் வேதனைகளோடும் இருக்கிற பிள்ளைகள், எதிர்காலத்தை குறித்த, பிள்ளைகளுடைய படிப்புகளை குறித்த, கடன் பாரங்களை குறித்த, திருமண வாழ்க்கை குறித்த கவலைகளோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய அற்புதங்களையும் உம்முடைய அதிசயங்களையும் காண்பார்களாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினை கதவுகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திறக்கப்படுவதாக. தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஞானத்தினாலும் தெய்வ பயத்தினாலும் நிரப்பப்படுவார்களாக. தூய ஆவியானவர் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்து ஞானத்தினாலும் தெய்வ பயத்தினாலும் நிரப்புவாராக. அப்படியாக எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பாதுகாப்புக்குள்ள வைத்து நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமை நீர் எடுத்துக்கொள்ளுங்கப்பா. நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.